காஞ்சிபுரம் அருள்மிகு நகரீஸ்வரர் ஆலயம் மார்ச் 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் சங்கரமட பீடாதிபதியிடம் பத்திரிகை சமர்ப்பித்து ஆசி பெறப்பட்டது. காஞ்சிபுரம் மேட்டு தெரு அருகில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு நகரீஸ்வரர் ஆலயம் ஜீர்ணோதாரணம் மற்றும் அஷ்டபந்தனம் செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வரும் மார்ச் 8ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு ஆலய நிர்வாக குழு சார்பில் கும்பாபிஷேக பத்திரிகை சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் சமர்ப்பித்து ஆசி பெற்றனர். மேலும் கும்பாபிஷேகத்திற்கு சுவாமிகளுக்கு அழைப்பு விடுத்தனர்.
தாண்டி நேராக அந்த திருப்பம் நம்ம ஓரிக்கை மேலே போனோம்.
அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்.
அதுக்கு முன்னே பெரிய அந்த பக்கம்.
முன்னாடி திருப்பம் இருக்கு.
ஆமாம், திருப்பம்.
பச்சையப்பா ஸ்கூலை தாண்டி ரைட் சைடு.
பச்சையப்பா ஸ்கூல்.
தாண்டி ரைட் சைடு.
Right side.
AKG down வரும். ஏகேஜி கல்யாண மண்டபம் லெஃப்ட்ல திரும்பினா அதுக்கு ஆப்போசிட்.
ஆப்போசிட்.
பெரிய ஓரிக்கை அந்த பக்கம் போனோம். கலெக்டர் ஆஃபீஸ் ரைட்டில் போனோம். நடுப்புற இங்கே இருக்கார் பெரியவர் சுவாமி நகரேஸ்வரன்றது.
நெல்லுக்கார தெரு.
அது இல்லை பெரிய, அது வந்து மேட்டுத்தெரு பெரியவர்.
மேடு தெரு தெரியும்.
அதுதான் மேட்டுத்தெரு.
இந்த மாதிரி ஒரு குளம்லாம் சரி பண்ணி.
அதுதான் பெரியவர் சரி பண்ணாங்க. அதான்.
சரி சரி சரி.
செட்டியார் வந்து தர்மகர்த்தா ஆன அப்புறம் எல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டே இருக்காங்க.
ரைட்டு.
அதுதான், அது சொல்லணும் இல்லையா பெரியவர்?
ஆ, ரைட்டு, கட்டாயம்.
8/3 அங்கே வந்திருக்காரு பெரியவா. அதே மாதிரி இந்த முறையும் வந்து பெரியவா வந்து ஆசீர்வாதம் பண்ணி இவர் வந்து நம்ம சொக்கநாத செட்டியாருடைய இங்கே ராகவேந்திரா சொல்லி பையன். చెప్పండి, వాళ్ళ వాళ్ళ పేరు చెప్పాలా? రమేష్, లక్ష్మణన్, సాయి లక్ష్మణన్.
నా పేరు చెప్పడేలే.
అదే அவரு ஒன்றா நான் రాజు వేణుగోపాల్, ఉదయం. ஆமாம், ரோஹிணி. ஆமாம்.
கல்யாணம் அந்த பக்கம் மண்டபத்தில் பண்ணி நிறைய பேர் வந்து.
ஆமாம். வாங்க.
அப்புறமா நீ
ஆ, சரி.
சுந்தரேஸ்வர்.
அஷ்டபந்தன மருந்து ஸ்ரீராமன் செட்டியார்
கொஞ்சம் ஓரம் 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 ஓரம்.
ப்ரோக்ராம் செட் பண்ணி
சரி.
இல்லை, ஒரு மாமா தான் மெயின். பெருமாள் ஒரு மடத்துக்கு.